உங்களுக்கான நல்ல நேரம் வர்றதுக்கு முன்னாடி வாழ்க்கை உங்களை ரொம்ப சோதிச்சு பார்க்கும். நீங்க சரியான பாதையில தான் போறீங்கன்னு சொல்ல இந்த 5 அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும். முதலாவது, நீங்க தொட்டதெல்லாம் தப்பா போற மாதிரி இருக்கும். கட்டுப்படுத்தவே முடியாத அளவுக்கு நிலைமை மோசமாகும். ஆனா இதுதான் உங்க வாழ்க்கையில தேவையில்லாத விஷயங்களை சுத்தம் செஞ்சு நல்லதுக்கு வழி உண்டாக்குது. ரெண்டாவது, யாருமே நம்மளை புரிஞ்சுக்கலையேன்னு தோணும். ரொம்ப காலமா கூட இருந்தவங்க கூட உங்களை விட்டு விலகி போவாங்க. ஏன்னா உங்க பாதை இப்போ வேற. மூன்றாவது, நீங்க முன்னாடி செஞ்ச பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு பிடிக்காம போகும், செஞ்சா தப்பா தோணும். உங்க எதிர்காலத்துக்கு எது நல்லதில்லையோ அதை உங்க மனசே ஒதுக்க ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். நான்காவது, வாழ்க்கையோட பாரம் தாங்க முடியாத அளவுக்கு கணக்கும். ஆனா உங்களை இன்னும் பலசாலியா மாத்துறதுக்கு தான் இவ்வளவு கஷ்டம் வருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஐந்தாவது, மனசுக்குள்ள ஒரு விசித்திரமான அமைதி வரும். எல்லாம் கைமீறி போனாலும் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன நிதானம் இருக்கும். இதுதான்.